வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அக்ஷயா கம்பெனியோடைய ஆட்டம் இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போன வாரத்தில் நமக்கு வந்து ஏழ்நூற்றி நானூற்றி இருபத்தி நாலுன்னு ஆடுனாங்க. இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போன வாட்டி டபுள்ஸ் வச்சாங்க, இந்த வாட்டி நமக்கு டபுள்ஸ் வச்சுருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி இருபத்தி ஏழுன்னு அடிச்சாங்க, ஐநூற்றி எழுபத்தி ஏழுன்னு அடிச்சாங்க. இதில் நம்ம நேற்று கொடுத்ததில் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருந்துச்சு. அஞ்சாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்துச்சு, செம வின்னிங். ஆனால் ஏழாம் நம்பருக்கு நம்ம ரெண்டாம் நம்பர் எதிர்பார்த்தோம், ஐம்பத்தி ரெண்டுன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அடித்த நம்பர் வந்து ஐம்பத்தி ஏழுன்னு அடிச்சிட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். ஒரு செமையாக ஒரு வின்னிங். பட் இருந்தாலும் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருந்தது. நம்ம ஏழாம் நம்பரு சி போர்டில் வரும்னு எதிர்பார்த்தோம், பி போர்டில் வரும்னு எதிர்பார்த்தோம். அவங்க மாற்றி பி போர்டில் ரெண்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தா ஏழாம் நம்பர் கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். அப்படியே பவர் எடுத்து கொடுத்துட்டாங்க. பட் பரவாயில்ல, இருந்தாலும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம், அப்படி வரல. இருந்தாலும் நமக்கு அடுத்த மாட்டி நமக்கு வரப்போ வினிங் கரெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய வின் வின் கம்யூனிட்டாக இருக்குது ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது குழுக்கள். சரிங்களா? அந்த ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது குழுக்களில் போன வாரத்தில் நமக்கு ஆடப்பட்ட நம்பர் வந்து என்ன ஆடிருந்தாங்கன்னா ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்பது. இதை நம்ம நேற்றே போன வாட்டியுமே சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக வந்து ஏழாம் நம்பர் ஆடுவாங்க. ஏன்னா ஏழாம் நம்பர் வந்து நமக்கு போன வாட்டி நமக்கு வந்து ஒவ்வொரு டைமும் வந்து ஒவ்வொரு நம்பர் அடித்து ஆடினாங்க. அதை கணக்கு வச்சு பார்க்கும்போது நமக்கு ஏழாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சிக்கிச்சு. அதில் ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரெண்டு நம்பருமே எண்பத்தி ஏழுங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிருந்தாங்க. வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எடுக்கிறோமோ அது அப்படியே வந்துடும், வராமல் போகாது. ஏன்னா நம்ம அதிகமாக ஸ்டடி பண்ணதுலேயே வின் வின் கம்பெனி பற்றி அதிகமாக நம்ம ஸ்டடி பண்ணியிருக்கோம். எப்படிலாம் ஆடுவாங்க, என்னம்மா நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லுவோம். சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு ஏழாம் நம்பர் மறுபடியும் சி போர்டில் வர மாதிரி காமிக்குது. ஏதாவது சி போர்டு எதுவும் ஏழாம் நம்பர் வச்சுருக்கீங்களான்னு பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு எப்படி அடிக்காங்கன்னா பாருங்கள், ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு அடிக்காங்க. அதே மாதிரி இந்த டைம் வந்து நமக்கு ஏழ்நூற்றி எழுபத்தி ஏழுன்னு ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம ஏழாம் நம்பர் மறுபடியும் சி போர்ட்லேயே வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதுக்காச்சும் சி போர்டு ஏழாம் நம்பர் சிக்குது அப்படின்னா எடுத்துக்கோங்க. எனக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. திரும்ப ஏழாம் நம்பர் அதே இடத்துல வந்து உட்கார வச்சுருவாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழாம் நம்பர் சி போர்டுலேயே வந்து விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏழுக்கு ஏழுன்னு திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வருது அப்படின்னா எடுங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ இருபத்தி அஞ்சுன்னு அடிச்சிருந்தாங்க. இந்த ட்ரையல் நம்பரை பேஸ், ஏன்னா ட்ரையல் நம்பர் ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுக்கு win win company trial number பேஸை வச்சு தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு வந்து ஏழ்நூற்றி தொண்ணூற்றி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது குழுக்கள் இல்லையா, எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது குழுக்கள், அதை கணக்கெல்லாம் வச்சுக்கிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே தான் நம்ம ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம திரும்ப எங்கே எதிர்பார்க்குறோம்னா ஏழாம் நம்பர் சி போர்டில் எதிர்பார்க்குறோம். நமக்கு தெரிஞ்சு சி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது போக ப்ளஸ் சி போர்டில் தான் வரணும். ஏன்னா வந்துச்சுன்னா தான் ஒரு பேட்டர்ன் கம்ப்ளீட் ஆகும். எழுநூற்றி எழுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர். ஏன்னா ஏற்கனவே எட்நூற்றி எண்பத்தி எட்டு அப்படின்னு மூணு எட்டு வந்திருக்கு பாருங்கள். புரியுதுங்களா? எட்நூற்றி எண்பத்தெட்டு வந்துருச்சா? அந்த மாதிரி ஒவ்வொரு நம்பரும் ஒவ்வொரு மூணு மூணு டைம் வைக்கிறாங்க. அந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இதே மாதிரி எங்கே மூணு மூணு டைம் வச்சுருக்காங்க, ஒரு நம்பர் தானே வச்சுருக்காங்கன்னா நீங்கள் பார்க்கலன்னு சொல்லுங்கள். மூணு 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 நம்பர் வச்சுருக்காங்க பாருங்கள். ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு எல்லாமே நமக்கு டபுள் டபுளாக வரிசையாக நமக்கு தெரியாது, கண்ணுக்கே தெரியாத மாதிரி வச்சுருவாங்க. அதுதான் கேஎலோடைய ஸ்பெஷாலிட்டி ஸ்பெஷாலிட்டி சரிங்களா? அந்த மாதிரி ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி நம்ம மறுபடியும் நாளைக்கு ஏழாம் நம்பர் மறுபடியும் எதிர்பார்க்கலாம். மறுபடியும் சி போர்டில் ஏழாம் நம்பர் வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி சி போர்டில் விழுந்தால் தான் நமக்கு என்ன வரும், ஏழ்நூற்றி எழுபது அப்படிங்கிற நம்பர் வரும். ஏற்கனவே இங்கே வந்து பாருங்கள் ஏழு ஜீரோ ஏழுன்னு வந்துருச்சா? மறுபடியும் இங்கே ஒரு ஏழு நம்பர் வைக்கிறாங்கன்னா ஏழ்நூற்றி எழுபது அப்படிங்கிற அந்த நம்பர் வரும். அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கோம். எழுநூற்றி எழுபதுக்கான வாய்ப்புகளை நான் ட்ரை பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பாக வரும். சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு ஏ போர்டு வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஜீரோ ஜீரோ வருது அப்படின்னு என்ன வரணும்? இங்கே ஜீரோ வைக்கிறாங்க அப்படின்னா ஜீரோ எழுபது அப்படின்னு வரணும். சரிங்களா? ஜீரோ ஏழு ஜீரோ எழுபது ஜீரோ எழுபது அப்படின்னு வரணும். ஏன்னா எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு ஏழாம் நம்பர் வருதோ அங்கெல்லாம் பாருங்கள் நூற்றி எழுபது வருதா? சரிங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்கள் நூற்றி எழுபத்தி நாலு வருதுங்களா? அதே மாதிரியே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு நூற்றி எழுபது அப்படிங்கிற நம்பர் எனக்கு வரணும். எழுநூற்றி எழுபது வந்துருக்குங்களா? அந்த ஏழாம் நம்பர் வரப்பெல்லாம் நமக்கு வரக்கூடிய நம்பர் என்னென்னா ஜீரோ. கன்ஃபார்மாக நமக்கு ஜீரோ வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ ஏழாம் ஏழுக்கும் ஜீரோவுக்கும் இந்த மாதம் அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ஏழாம் நம்பர் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் ஜீரோவுக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். எப்படிங்க நீங்கள் சொல்கிறீங்கன்னா நேற்று ஒரு நாள் தான் ஏழாம் நம்பர் அடித்தாங்க, ஜீரோ வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? ஏழுக்கும் ஜீரோ ஏழு எழுநூற்றி முப்பதுன்னு வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்கள் ஏழுக்கு ஜீரோ, ஜீரோக்கு ஏழு, ஏழுக்கு ஜீரோ, ஏழாம் நம்பர் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் ஜீரோ கன்ஃபார்மாக வந்துடுது பார்த்தீங்களா? டபுள் ஜீரோ வச்சு ஏழாம் நம்பர் வச்சுட்டாங்க, ஜீரோ வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி நமக்கு நாளைக்கு ஒரு ஜீரோ இருக்குது. ஏ போர்டில் இருக்காது. ஏ போர்டில் தான் நமக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் ஜீரோவுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பர் ஏ போர்டு ஜீரோ அப்படின்னு வரணும். ஓகேவா? ஜீரோவுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர். எதனால் ஒன்றாம் நம்பர் வருது? நூற்றி எழு அதாவது நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏழாம் நம்பர் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் ஒன்றாம் நம்பரும் வருது. அதை நீங்கள் கவனமாக பாருங்களேன். இங்கே பாருங்கள், ஏழுக்கு ஒன்று, ஏழுக்கு ஒன்று அப்படின்னு ஏழாம் நம்பர் வர இடத்துலலாம் ஒன்றாம் நம்பர் வரும். சரிங்களா? ஏழு ஏழாம் நம்பர் வரப்போ உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் கட்டாயமாக வச்சுருவாங்க. ஏழுக்கு ஒன்று வந்துடும். அப்போ அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு இங்கே ஒன்றாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா மறுபடியும் நூற்றி எழுபதுங்கிற நம்பர் வந்துருமா? ஏற்கனவே மேலே இருக்கிற நூற்றி எழுபது, அந்த நூற்றி எழுபது அப்படியே வரக்கு வாய்ப்பு இருக்கா? எங்கெங்கே நூற்றி எழுபது இருக்குது நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியல அப்படின்னா மேலே பாருங்கள், நூற்றி எழுபதுன்னு ஒரு நம்பர் இருக்கா? அந்த நம்பர் அப்படியே வைப்பாங்களா? அதை கணக்கு பண்ணி தான் நம்ம நேற்றும் சொன்னோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்க? நூற்றி எண்பத்தி மூணு. அதே நூற்றி எண்பத்தி மூணு இங்கே வருங்க அப்படின்னு சொன்னோமா இல்லையா? அதே மாதிரி வச்சாங்களே இல்லையா? நூற்றி எண்பத்தி மூணு அதே கணக்கை தான் நம்ம நூற்றி எழுபது அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏழு ஜீரோ ஒன்றுங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், சி போர்டில் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அப்போ நம்ம இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதாவது ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள், ஜீரோ மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா ஜீரோலாம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது, அதிகமாக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் நம்பர் தான் கொடுக்குறோம். ஏன்னா ஜீரோ இங்கே வரணும். ஏன்னா இந்த மாதம் பூராமே ஜீரோ வரல. புரியுதுங்களா? உங்களுக்கு எல்லா போர்டுலையும் வந்துருந்துச்சு, உங்களுக்கு பி போர்டுலையும் ஏ போர்டுலையும் வரல. அப்போ நாளைக்கு எதிர்பார்க்கலாம். நம்ம நம்ம நாளைக்கு என்ன எதிர்பார்க்கலாம்? நமக்கு நாளைக்கு ஏ போர்டுலேயே கூட நமக்கு ஜீரோ வரக்க வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். அதை எதிர்பார்த்தா நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ ஏ போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சுக்கு ஜீரோங்கிறது எப்பயுமே வரக்கூடிய நம்பர் தான், அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் அஞ்சுக்கு ஜீரோ அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா வந்து மறுபடியும் மூணாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். எப்படின்னு நான் உங்களுக்கு இங்கே வந்து பாருங்கள், மூணுக்கு ஏழு, ஏழுக்கு மூணு, அந்த மாதிரி மூணுக்கு ஏழு வந்துருச்சா?
மூணாம் நம்பருக்கு ஏழு நம்பர், ஏழாம் நம்பருக்கு மூணு நம்பர் அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா பாருங்கள். ஏழுக்கு மூணு, மூணுக்கு ஏழுங்கிற அந்த நம்பர் வருது. ஏன்னா எப்பயுமே வருது இல்லையா? இங்கே பாருங்கள், எட்டுக்கு வருது பார்த்தீங்கன்னா, எட்டுக்கு எட்டுக்கு ஏழு, ஏழுக்கு எட்டு, அந்த நம்பர் அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி மூணாம் நம்பர் வச்சு ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மேலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டுக்கு ஆறு, ஆறுக்கு எட்டுன்னு ஆடிருக்காங்க இல்லையா? அது மாதிரி தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி மெத்தடு நமக்கு ஃபாலோ பண்ணுவாங்க நாளைக்கு. அப்படி ஃபாலோ பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா?
அதை கனெக்ட் பண்ணி வரக்க அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி கணக்கு வருது. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னா எடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா இதோடைய பவர் எடுத்து ரெண்டு அப்படின்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோம்னா ஒன் அஞ்சோடைய பவர் ஜீரோவும் அதே மாதிரி ஏழோடைய பவர் ரெண்டும் கட்டாயமாக நாளைக்கு காலத்தில் வரணும் அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நீங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா கூட தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதுங்க, இல்லைங்க எனக்கு சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருதுங்க அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ அஞ்சு ஏழு அப்படிங்கிற நம்பரில் வருது இல்லையா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஜீரோ ரெண்டு மறுபடியும் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஜீரோ ரெண்டுங்கிற நம்பர் எனக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆட்டத்தில் உண்டுங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது போக ப்ளஸ்ஸு போன வாரத்தில் வந்து ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தாங்க, ட்ரா நம்பர் இருக்குது. அதே மாதிரி ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்பதுங்கிற ரிசல்ட் இருக்குது போன வாரத்து ரிசல்ட்டு. இந்த ரெண்டையும் வச்சு கால்குலேட் பண்ணும்போது நமக்கு அந்த மாதிரி தான் கிடைக்கிது. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ம் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு, சி போர்டு ஓப்பனாக சொல்லிட்டு ஏழாம் நம்பர் வரணும். அப்படி வந்துச்சுன்னா ஏழு ஏழுன்னு மூணு ஏழு வரக்கு வாய்ப்பு இருக்குது. மூணு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிராஸில் நமக்கு தெரியாது, டக்குன்னு அப்படி கூட வச்சுருவாங்க. ஏன்னா ஏற்கனவே நமக்கு மூணு அஞ்சு வச்சுருக்காங்க, நமக்கே தெரியல இல்லையா? இங்கே வந்து பாருங்கள், மூணு அஞ்சு ரவுண்டாக வச்சுக்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி நமக்கு வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி எட்டாம் நம்பர் மூணு எட்டு வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா நாளைக்கு ஏழாம் நம்பர் மறுபடியும் சி போர்ட்லேயே வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்துங்க சி போர்டு ஏழு. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் இன்னொரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, எட்டாம் நம்பர். எதனால் எட்டாம் நம்பர் வருது அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி எழுபது அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி எட்நூற்றி எழுபது, ஏன்னா எட்நூற்றி எழுபது அப்படிங்கிற நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு ஏதாவது வருதான்னு பாருங்கள். எட்டாம் நம்பர் வச்சு ஆடினாங்கன்னா இங்கே வந்து எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா ஏழு ஏழு எட்டு அப்படி வரும். ஏழ்நூற்றி எழுபத்தி எட்டு அப்படின்னு வரணும், இல்லை ஏழ்நூற்றி எழுபத்தி ஏழுன்னு வரணும். ரெண்டு நம்பர் தான். ஏழ்நூற்றி எழுபத்தி ஏழு, ஏழ்நூற்றி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற இந்த நம்பர் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? அது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட நம்ம அதை எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி நாளைக்கு ஒரு ஒன்பதாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா போன வாரத்தோடைய கண்டினியூட்டில் தூக்கிட்டு வந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். சரிங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் கூட எடுத்துங்க. நாளைய பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதே மாதிரி ரெண்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இது வந்து பேசிக்காக நாளைக்கு இந்த ஐநூற்றி எழுபத்தி ஏழுக்கு வர வேண்டிய நம்பர். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வரக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கண்டிப்பாக இப்போ வரக்கூடிய நம்பர் வந்து டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக வின் வின் கம்பெனி வந்து டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ஏழுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு நம்பர் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ரொம்ப சின்ன நம்பர் தான் எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி தான் வரணும். சரிங்களா? வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற நம்பர் மட்டுமே நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம கொடுத்தா ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க.